இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிச்சிருக்க திரைப்படம் தான் Bad Girl. இந்த படத்தை வெற்றிமாறன் கிட்ட உதவி இயக்குனராக இருந்த வர்ஷா பரத் இயக்கியிருக்காங்க. பாலிவுடுடைய முக்கிய இயக்குனரான அனுராக் காஷ்யப் இந்த படத்தை வெளியிட இருக்காரு. இந்த படம் லவ்வர்ஸ் டே ஆன February 14 அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக இருக்க நிலையில இந்த படத்துடைய டீசர் சமீபத்தில் வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த டீசர்ல வரக்கூடிய படுக்கையறை காட்சி பலரையும் முகம் சுளிக்க வச்சிருக்கக்கூடிய நிலையில இந்த படத்துக்கு தடை விதிக்கணும்னு பலரும் அவங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியால சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது குறித்து ஒரு யூடியூப் சேனல்ல நடிகை ஷர்மிளா இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த படத்துடைய இயக்குனரே இந்த படத்துக்கு ஒரு புதுமை பெண், வாழ்க்கை சாதித்த பெண், வெற்றிகரமான பெண் இப்படியெல்லாம் மோட்டிவேஷனலா எந்த ஒரு தலைப்பையும் தராம படத்துக்கு பேட் கேர்ள்னு தான் தலைப்பு கொடுத்துருக்காங்க. 2.5 மணி நேரம் படத்துல இருந்து 2 நிமிஷம் டீசர் தான் வெளியாகிருக்கு. இந்த டீசரை வச்சு படம் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்லாம் கருத்து சொல்லிட முடியாது. வெற்றிமாறன் மாதிரியான ஒரு மிகப்பெரிய இயக்குனர் ஒரு டீசர்ல படத்துடைய மொத்த விஷயத்தையும் வெளியிட வாய்ப்பே இல்லை. இதுக்கு பின்னால ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம திரைப்படத்துடைய டீசர் ஆரம்பிக்கும் போது அந்த பெண் எனக்கு ஒரு ஆண் நண்பர் வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு காட்சி வருது. இது படத்துடைய முதல் காட்சி இல்லை, அது ட்ரெய்லருடைய முதல் காட்சி அப்படின்றத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். படத்துடைய எல்லா முக்கியமான காட்சிகளையும் அழகாக எடிட் பண்ணி ட்ரெய்லரில் வச்சிருக்காங்க. இதுதான் படக்குழுவுடைய புத்தி. ஏன்னா இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இந்த படத்தில் வேற ஏதோ இருக்கு அப்படின்னு இணையத்தில் பேச வச்சிருக்காங்க. இதுவே படத்துடைய வெற்றி தான். பெற்றோர்கள் அவங்க பெண் குழந்தைகளை கட்டுப்பாடோட வளர்க்குறாங்க அப்படின்றதுக்காக இந்த உடைய போடாத, ஆண்கள் கிட்ட பேசாத, ஃபோன் யூஸ் பண்ணாத, டிவி பார்க்காதன்னு எப்பயுமே பெண்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதனால குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பண்ணா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தோணுது. இதனால தான் பெண்கள் இந்த மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு தான் Bad Girl படத்துடைய கதையா இருக்கலாம். இந்த படம் பெற்றோருக்கு ஒரு பாடமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, அதே மாதிரி அந்த ட்ரெய்லர்ல படுக்கை அறையில அந்த பெண் ஒரு ஆண் கூட இருக்கிறது, சரக்கடிக்கிறது மாதிரியான காட்சிகள்லாம் வருது. அந்த பெண் அப்படி வாழ நினைக்கிறாளா, இல்ல அந்த பெண் இந்த மாதிரியான பிரச்சனையில சிக்கி அதுல இருந்து மீண்டு வராளா அப்படின்றது தான் முழு படத்தை பார்த்தா தான் நமக்கு தெரியும். ட்ரெய்லரை வச்சு படம் இதுதான் அப்படின்னு சொல்லிட முடியாதுன்னு நடிகை ஷர்மிளா விளக்கம் கொடுத்திருக்காங்க.